சமத்துவம் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது இந்தியாவுக்கு எதிராக தேச துரோக வழக்கில் நிறைய பேர் சிக்கியிருக்காங்க. ஸோ அதில் மெயினான குற்றவாளின்னு பார்த்தீங்கன்னா ஜோதி மல்ஹோத்ரா அப்படிங்கிற ஹரியானாவை சேர்ந்த ஒரு யூடியூபர் சிக்கியிருக்கிறாங்க. ஆனால் இந்த யூடியூபர்லாம் சிக்கினதுக்கப்புறம் எப்பவுமே ஓடி வரும் ஒரு கும்பல் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த சங்கி கும்பல். அதாவது நாங்கள் தான் தேசபக்தியில் முன்னோடி இருக்கிறவங்க அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக ஓடி வந்து பார்த்தீங்களா எப்படியெல்லாம் தீவிரவாதி ஊடுருவிட்டாங்க, இந்து மக்களுக்கு பாதுகாப்பே இல்லை, பாஜக தான் இந்துக்களின் காவலர் அப்படிங்கிற மாதிரிலாம் உருட்டுவாங்க. அப்படி இருந்தும் எந்த கும்பல்களும் சங்கிக்கு சத்தமே இல்லை இருக்கிறாங்க. அப்படா என்னடா நடந்திருக்குன்னு எட்டி பார்க்கும்போது தான் தெரியுது, அந்த தேச துரோக கும்பலெல்லாம் செஞ்சது பார்த்தீங்கன்னா அத்தனையும் பாஜகவிற்கு ஆதரவான நபர்கள் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஆதாரத்தோட சிக்கியிருக்கிறாங்க, யார் யார் மாட்டியிருக்கிறாங்க அப்படின்னு. இதில் இந்த லேடி, அதாவது ஜோதி மல்ஹோத்ராங்க, அவங்க ஒரு சேனல் வச்சுருக்காங்க, அது வீலாக் சேனல். எல்லா ஊருக்கும் போய் எல்லா நாட்டுக்கும் போய் அங்கங்கே என்ன முக்கியமான இடங்களை ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து அதையே இவங்க போட்டு அது மூலமாக யூடியூப் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட 3 லட்சத்துக்கு மேலே ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சுருக்கிற நபர் தான் இவங்க. இவங்க சேனல் பேர் டிராவல் வித் ஜோ. இவங்க பல நாடுகள், இந்தோனேஷியா இந்த மாதிரி பல நாடுகளுக்கு போயிருக்கிறாங்க. அந்தந்த இடத்துலலாம் போய் வீலாக் பண்ணி சேனல் போட்டிருக்காங்க. இவங்க பாகிஸ்தானுக்கு கடந்த போய் அங்கே வீடியோ பண்ணி போட்டிருக்காங்க. அதில் வாகா எல்லை கடந்து போகிறது, பாகிஸ்தானில் லாகூர் ரயில்வே ஸ்டேஷன் எப்படி இருக்குன்னு போடுறது, அனார்கலி பஜார் எப்படி இருக்குன்னு வீடியோ போடுறது, இந்த மாதிரி பல வீடியோக்களை போட்டிருக்காங்க. இவங்க அப்படி மட்டும் இல்லாமல் பாகிஸ்தானோட பல உயர் அதிகாரிகளை சந்திச்சிருக்கிறாங்க. பாகிஸ்தானோட ISI அப்படிங்கிற உளவு பிரிவு அதிகாரிகளை பலரையும் சந்திச்சு அவங்க ஃபோன் நம்பர்லாம் இவங்க வச்சிருக்கிறாங்க. அது அவங்க ஃபோன் நம்பர்லாம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானோட எம்பசியில் வேலை செய்கிற ஒரு முக்கிய பொறுப்பாளரான தனிஷுங்கிறவரை ஹிந்து பேர் போட்டு சேவ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்புறம் ரஹீம் அவர் பேரை இந்து பேரில் சேவ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி பலர் ISIயில் உளவு பிரிவுக்கு தான் ரஹீம், அவர் பேரை இந்து பேரை போட்டு சேவ் பண்ணி இவங்க வச்சிருக்காங்க. பல இடத்துல இவங்களோட வெளியில் போயிருக்காங்க. ஆபாசமாக இருக்க ஃபோட்டோக்களும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இவங்க பல இடத்துல இந்த மாதிரிலாம் பாகிஸ்தானோட உயர்மட்ட அதிகாரிகளோட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாங்க. அங்கே இந்தியாவை பற்றி பல ரகசியங்கள் சொல்கிறதுக்காக பாகிஸ்தானோட அதிகாரிகள்கிட்ட பணமும் வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறதும் தெரிய வருது. இவங்க மட்டும் இல்லாமல் தேவேந்திர சிங்னு பஞ்சாப்பை சேர்ந்த ஒரு நபர், அவர் அங்கே பாகிஸ்தானில் ஒரு குருத்வாரா இருக்குது, அதை பார்த்து வரன்ட்டு விசா வாங்கிட்டு போனவர். அவரும் பாகிஸ்தான் அதிகாரிகளோட பேசி இந்த மாதிரி பல உளவு பிரிவு ரகசியங்களை பாகிஸ்தானுக்கு கொடுத்துருக்கதாகவும் சொல்கிறாங்க. அதாவது இந்தியா மிலிட்ரி எல்லாம் எங்கெங்கே இருக்கிறாங்க அப்படிங்கிற ஃபோட்டோ எடுத்து பாகிஸ்தான் அதிகாரிகளுக்கு வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி டீட்டெயில்ஸு தகவல்ஸு எல்லாமே சிக்கியிருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம ஏன் இப்போ அதை சொல்ல வரோம்னு கேட்டிங்கன்னா, இந்த இப்படி ஏதாவது ஒரு பேர் வந்து சிக்கிட்டா வைங்களேன், அதாவது ஃபாத்திமா அப்படின்னு ஒரு பேர் சிக்கியிருந்துன்னு வைங்களேன், இந்நேரம் நாடு ஃபுல்லாக இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக ஒரு வன்முறையை கட்டவிழ்த்து விட்டுருப்பாங்க, ஒரு பெரிய அடிதடி நடத்த விட்டுருப்பாங்க. ரோட்டில் மாங்காய் தேங்காய் விற்கிற இஸ்லாமியர், வெங்காயம் விற்கிற இஸ்லாமியர், பிரியாணி கடை போட்டிருக்க இஸ்லாமியர்லாம் அவங்க குப்பெல்லாம் வச்சுருக்காங்க, குல்லா போட்டிருக்காங்க, தாடி வச்சுருக்காங்க, பக்கத்தில் பயமாறு, அவங்க ஏதாவது வெடிகுண்டு வச்சுருப்பாங்க, வெடிக்க வச்சுருவாங்க அப்படிங்கிற அளவுக்கு போட்டு கண்ணா பின்னான்னு சாத்தி எடுத்திருப்பாங்க. இப்போ நம்ம ஏன் இதை சொல்ல வரோம்னா, இந்து தீவிரவாதின்னு நம்ம சொல்ல மாட்டோம். ஏன்னா தீவிரவாதத்துக்கு மதமும் ஜாதியும் கிடையாது. எல்லா மதத்துலையும் எல்லா ஜாதியிலையும் நல்லவனும் இருப்பான், கெட்டவனும் இருப்பான். ஸோ நம்ம அதைத்தான் பகுத்தறிவு கொண்டு பார்க்கணும். அதை விட்டுட்டு ஒரு பெரிய ஒரு பேர் வந்துட்டாலே பார்த்தீங்களா பார்த்தீங்களா இஸ்லாமிய தீவிரவாதி இஸ்லாமிய தீவிரவாதி அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. இந்த நியூஸ் போடுற நியூஸ் சேனல்களுக்கும் ஒரு அறிவு வேணும். அதாவது இப்படி நம்ம ஒரு கம்யூனிட்டியை போய் போடுறோமே, இதனால அந்த சொத்த சமுதாயத்தில் இருக்க மக்களும் பாதிக்கப்படுவாங்களே, அதில் இருக்க அப்பாவி பாதிக்கப்படுவானே அப்படிங்கிறதெல்லாம் ஒரு முக்கியம் கிடையாது. இவங்க அரசியல் நோக்கத்துக்காக என்னென்னத்தையோ அடிச்சு விட்டுறது. ஸோ இன்னைக்கு இந்த நியூஸ் சேனல்கள் இன்னொரு விஷமத்தனமான வேலையை செஞ்சிருக்கு. என்னன்னா, அந்த ஜோதி மல்கோத்ராங்கிற பெண்ணு இஸ்லாமியர் கிடையாது. ஆனால் இந்த நியூஸ் சேனல்கள், ஒரு சில நியூஸ் சேனல்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க எல்லா நாட்டுக்கும் போகிறப்போ அந்தந்த நாட்டோட ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அதில் வீலாக் பண்ணுவாங்க. பாகிஸ்தானுக்கு போகும்போது அந்த ஹிஜாப் மாதிரி போட்டுட்டு போகிறாங்க. அந்த ஃபோட்டோவை எடுத்து போட்டு யூடியூப் பிரபல யூடியூபர் பெண் கைது அப்படின்னு பேரை கூட மென்ஷன் பண்ணாமல் போடுறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இது இஸ்லாமிய பெண் அப்படின்னு சொல்லாமல் சொல்கிறாங்க. ஸோ இதுதான் பாஜக மற்றும் அதனோட ஊடகம் விஷம் சார்ந்த வேலைகள். ஸோ இந்த மாதிரி இந்த ஜோதி மல்ஹோத்ராங்கிற பெண்ணு, தேவேந்திர சிங் மற்றும் பலர் இதில் மாட்டியிருக்கிறாங்க. இதை ராகுல் காந்தி அவர்கள் கேள்வி கேட்டிருக்காரு. இந்தியாவுக்கு இவ்வளோ நஷ்டமாக இருக்குது, இதெல்லாம் தப்பு, குற்றம், ஏன் செஞ்சீங்கன்னு கேள்வி கேட்டதுக்கு ராகுல் காந்தி அவர்களை திருப்பி சங்கிகள் வந்து என்ன பண்ணுறாங்க, நீ தேச விரோதின்னு கடிக்கிறாங்க. ஏன்டா டேய், உளவு பிரிவு வேலையை செஞ்சு உளவுக்கு தகவல் கொடுத்தவனை போய் கேட்கறத விட்டுட்டு கொஸ்டின் கேட்குறவனை வந்து நீ தேச விரோதின்னு சொல்கிறியே, இது நியாயமாக இருக்கா? ஸோ இவங்களுக்கு ஸ்பெஷல் ஐட்டமெல்லாம் இன்னும் நிறையா இருக்குது. அதாவது இந்த மாதிரி தேச துரோக செயல்களெல்லாம் யார் யார் செஞ்சிருக்கிறாங்கன்னு லிஸ்ட் கொடுக்குறோம் பாருங்க ஒவ்வொன்றா. பிரதீப் குல்கர்னு ஒருத்தர் டிஆர்டிஓவில் இந்தியாவோட பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட இதில் வேலை செஞ்சிருக்கிறார். அவர் வந்து பாகிஸ்தானுக்கு உண்டான பல உளவு பிரிவு தகவல்களை சேகரித்து கொடுத்துருக்கிறாரு. இதைய ஏடிஎஸ், அதாவது தீவிரவாத தடுப்பு பிரிவு, மகாராஷ்டிராவோட தீவிரவாத தடுப்பு பிரிவு இவரை கைது பண்ணுது. கைது பண்ணதுக்கப்புறம் தான் அங்கே உள்ளூரில் இருக்க காங்கிரஸ் நிர்வாகிகள் இவரை பற்றி நோட் கொடுக்குறாங்க. இவங்க 4 தலைமுறையாகவே ஆர்எஸ்எஸ் குடும்பத்தை சார்ந்தவங்க, இவங்களுக்கு ஆர்எஸ்எஸ்ல பல லிங்க் இருக்குதுன்னு உள்ளூர் காங்கிரஸ் ஆனது ஒரு நோட் கொடுக்குது, ஒரு குற்றச்சாட்டை முன்னாடி வைக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துருவ் சக்சேனா, இவர் பாகிஸ்தானுக்கு பல உளவு தகவல்களை சொல்லியிருக்கிறாங்க. இவர் பாஜகவோட இளைஞர் பிரிவு யுவ மோர்ச்சான்னு ஒன்று வச்சிருப்பாங்க, அதில் இருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பல்ராம் சிங், அவரை 2017 பிப்ரவரி மாதம் ஏடிஎஸ் தீவிரவாத தடுப்பு பிரிவு பிடிக்குது. இவர் யாருன்னா பாஜகவோட கிளை அமைப்பு பஜ்ரங் தள் இருக்காரு. ஸோ இதுலேருந்து நம்ம என்ன சொல்ல வர்றதுன்னா, நாங்கள் தான் தேசபக்திகள், இந்துக்களின் பாதுகாவலர்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா பாஜக. இவங்களுக்குலாம் எதுவுமே கிடையாது. இவங்க வெளியில் போடுற வேஷம் தான் இது. உள்ளுக்குள்ளே இவங்களுக்கு ஒரு ஆதாயம் தேவைப்பட்டா பார்த்தீங்களா பாகிஸ்தானுடைய கைகோர்த்து இங்கே இருக்கிற ஆதாரத்தை விற்றுருக்குறாங்க. அப்படின்னா இவங்களுக்கு எந்த அளவுக்கு தேசபக்தி, இந்தியா மேலே ஒரு பக்தி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஏன் சொல்கிற வரோம்னா, இவங்க அடுத்தவங்களுக்கு பாடம் எடுப்பாங்க, நீ தேச விரோதின்னு. அடுத்தவங்க யாரும் தேச விரோதி கிடையாது. எல்லாம் ஏன் கேள்வி கேட்குறோம்னா தேசம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் கேள்வி கேட்கறது. ஏன் பாதுகாப்பு குறைபாடு அங்கே கம்மி, ஏன் இராணுவ வீரர் அங்கே இல்லை அப்படின்னு கேட்கறது எதற்குனா, இந்த தேசத்தின் மேலே, இந்திய தேசத்தின் மேலே உள்ள ஒரு அக்கறையின் பால் கேட்கறது. அதனால தானே தவிர அவங்க கேள்வி கேட்குறாங்களே தவிர வேற எதற்காகவும் இல்லை. ஆனால் இந்த கும்பல் தாராளமாக பாகிஸ்தானோட உளவு பிரிவுகிட்ட காசை வாங்கி தின்னுட்டு செய்தியை சேகரித்து விற்றுருக்கிறாங்கன்னா இது எவ்வளோ பெரிய குற்றம். இதுக்கு எந்த ஒரு சங்கியும் வாய் திறக்கல. நேஷன் வாண்ட்ஸ் டு நோன் கத்துவான் ஒருத்தன் அர்ணாப் கோஸ்வாமின்னு, அவனும் இதுக்கு வாய் திறக்காமல் இருக்கிறான். ஏன் திறக்காமல் இருக்கான்னு அவனை நம்ம கேட்கணும், இதுக்கு வாய் திறடான்னு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜோதி மல்கோத்ராங்கிறவங்க ஆந்திராவில் அந்த வந்தே பாரத் ரயில் திறக்கிறப்போ அங்கே வந்து உட்காந்து அதுக்கெல்லாம் வீடியோ போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் என்னென்னா ராமர் கோயில் ஃபெஸ்டிவல், அதாவது பாபர் மசூதியை இடிச்சிட்டு கட்டினாங்க பார்த்தீங்களா ஒரு ராமர் கோயில், அங்கே போய் உட்காந்து அங்கே திறப்பு விழா எப்படி நடக்குதுன்னு போட்டுட்டு அங்கே அந்த முத்திரை விற்பாங்க, அந்த முத்திரையெல்லாம் வாங்கி இங்கே இங்கெல்லாம் குத்திட்டு மூச்சுக்கு 300 தடவை ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிட்டு வீடியோ போடுறாங்க. ஸோ இந்த சங்கிகள்லாம் சேர்ந்து தான் பாகிஸ்தானுக்கு உளவு தகவல்களை விற்றுருக்குறாங்க. அப்படிங்கிறப்போ இந்த சங்கிகளை என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். பாஜகவுக்கு தேசபக்தி பற்றி சொல்லக்கூடாதுன்னு நான் இன்னும் பல முறை வீடியோவில் முன்னாடியே சொல்லியிருக்கிறேன். என்ன சொல்லியிருக்கிறேன்னா, சுதந்திர போராட்டம் நடந்த காலகட்டத்தில் நிறையா காட்டி கொடுத்ததே RSS அமைப்பை சார்ந்தவங்க தான், அவங்களுக்கும் தேசபக்திக்கும் சம்மந்தமே இல்லை அப்படிங்கிறதை நம்ம சொல்லியிருக்கிறோம். அது மாதிரி தான் பாஜக நிரூபிக்கும் விதமாக இன்றைக்கும் பாஜகவை சேர்ந்த நபர்கள் தான் பாகிஸ்தானுக்கு உளவு ரகசியத்தை சொல்லியிருக்காங்கங்கிறது திட்டவட்டமாக தெளிவாக தெரிஞ்சு போச்சு. ஸோ இதுக்கெல்லாம் மோடி அவர்கள் என்ன நடவடிக்கை எடுப்பார், RSS என்ன பதில் சொல்லுதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் சந்திப்போம்.